வணக்கம். இந்த கதையில என் முதலாளி நல்லா இருந்த என் குடும்பத்துல நுழைந்து கும்மியடிச்ச கதைய சொல்றேன். முழுசா கேளுங்க. வாங்க கதைக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என் பெயர் செல்வம். எனக்கு முப்பத்தைந்து வயசாகிறது. நான் ஒரு தனியார் நிறுவனத்திலே பணிபுரிகிறேன். எனக்கு கல்யாணமாகி எட்டு வருஷம் முடிந்துவிட்டது. ஆனால் இன்னும் எங்களுக்கு குழந்தை பிறக்கவில்லை. என் மனைவி பெயர் பிரியா. பார்க்க கலையாக இருப்பாள். என் முதலாளி பெயர் சுரேஷ். என் வயசுதான் அவருக்கும். அவர் பார்க்க சினிமா ஹீரோ போல இருப்பாரு. அவரும் நானும் ஆபீஸில் நல்ல நண்பர்கள். ஆபீஸில் இருந்து டெல்லி டூருக்கு குடும்பத்தோடு அனைவரும் சென்றோம். அங்கே என் மனைவியை கவனித்திருக்கிறார் சுரேஷ். இவ நம்ம செல்வத்தோட பொண்டாட்டியா? என்னம்மா அழகா இருக்கா இவ. குடுத்து வச்சவன் செல்வம். நம்ம கண்ணுல மாட்டியிருந்தா நம்ம ஆபீஸ்லயே வேலை போட்டு கொடுத்து காரியத்தை சாதிச்சிருக்கலாம். இருக்கட்டும், எங்க போயிட போகுது, நம்ம செல்வம் தானே, நாளைக்கு பாத்துக்கலாம் என்று திரும்பிச் சென்றார். அடுத்த நாள் செல்வத்தை அழைத்து பேசினார் முதலாளி. என்ன செல்வம், உங்க மனைவி எங்க வேலை செய்யறாங்க? வேலையா? அதெல்லாம் இல்ல சார், அவ வீட்டுல தான் இருக்கா. ஆனா டிகிரி படிச்சிருக்கா என்றேன். என்னது டிகிரி படிச்சிருக்காங்களா? அப்படின்னா நம்ம கம்பெனியில வேலை வாங்கி கொடுத்திருக்கலாமே, ஏன் செய்யல என்றார். அவளுக்கு வீடுதான் எல்லாமே, அவ வருவாளான்னு தெரியல சார் என்று மழுப்பினேன். செல்வம், நீ மட்டும் வாங்குற முப்பதாயிரம் சம்பளத்துல வாடகை கொடுத்துட்டு வீட்டு செலவுகளை எப்படி சமாளிக்கிற? பேசாம உன் பொண்டாட்டிய நம்ம கம்பெனியில வேலைக்கு சேர்த்து விட்டுடு. வரும்போது ஒன்னா வரலாம், போகும்போதும் ஒன்னாவே போலாம். அவங்களுக்கும் முப்பதாயிரம் சம்பளம் தரேன், நாளைக்கு இன்டர்வியூ வர சொல்லுங்க என்றார். நானும் சரி என்று என் மனைவியிடம் சொன்னேன். சற்று யோசித்தவள், உங்க கூடவே போயிட்டு வந்துடலாம்னு சொல்றீங்க, அப்புறம் நான் என்ன சொல்ல போறேன்? உங்க இஷ்டம் போலவே நானும் வேலைக்கு வரேன்னு. அடுத்த நாள் என் மனைவியும் என்னோடு வந்தாள். முதலாளியிடம் கூட்டிச் சென்று அறிமுகம் செய்து வைத்தேன். அவரும் சான்றிதழ் சரிபார்த்துவிட்டு இன்னைக்கே வேலைக்கு சேர்ந்துடுங்க என்றார். என்ன வேலை கொடுக்கணும் என் மனைவிக்கு என்று கேட்டேன். நீ ஒன்னும் பண்ண வேண்டாம், நான் சொல்ற வேலைகளை செஞ்சா போதும் என்றார் முதலாளி. என்ன சொல்றீங்க சார்? உங்க கூடவே இருக்கணும்னா இவள் உங்களுக்கு செக்ரட்டரியா வச்சுக்க போறீங்களா? இது பத்தி என்கிட்ட சொல்லவே இல்லையே என்று பயந்தேன். ஏனென்றால் என் முதலாளி பெண்கள் விஷயத்தில் எப்படின்னு எனக்கு தெரியும். இதுவரைக்கும் எனக்கு தெரிந்து ஆறு பேர் அவருக்கு செக்ரட்டரியாக வேலை செய்து அவர் தொல்லை தாங்க முடியாமல் ஓடியிருக்கிறார்கள். ஏன் செல்வம் பயப்படுற? இந்த மாதிரி நம்பிக்கையான பொண்ணு எனக்கு செக்ரட்டரியா இருந்தா நல்லா இருக்கும். நீ போய் வேலைய பாரு என்றார். நானும் அரை மனசுடனே வெளியே போனேன். பாவம், என் மனைவிக்கு செக்ரட்டரின்னா என்னன்னே தெரியாது. அவளை முதலாளியிடம் ஒப்படைத்துவிட்டு வெளியே சென்று என் வேலைகளை கவனித்தேன். இருந்தாலும் என் கவனம் முழுக்க அங்கேயே இருந்தது. அவர் கேபின் வெளியிலிருந்து பார்க்க மங்களாகவே இருக்கும். தினமும் அவளும் முதலாளியும் வெளியே போவாங்க. இப்படியே நாட்கள் போனது. இப்போதெல்லாம் வந்ததும் தூங்கிவிடுவாள்.
என்னிடம் சரியாக பேசுவது கூட இல்லை. அசதியில தூங்குறாளா இல்லைன்னா என்கிட்ட பேச விருப்பமில்லாமல் தூங்குறாளான்னே தெரியாது. என் மனைவி முதல் மாசம் சம்பளம் வாங்கி வந்திருந்தாள். குறிப்பிட்டபடி முப்பதாயிரம் தான் இருக்கா என்று பார்த்தேன். ஆனால் அவளுக்கு ஒரு லட்சம் சம்பளம் கொடுத்திருந்தார். இதில் ஏதோ தப்பு இருக்குன்னு புரிந்து கொண்ட நான் அடுத்த நாளிலிருந்து அவளை கண்காணித்தேன். அவள் போனில் அதுக்கான வேலையை செய்தேன். கம்பெனிக்கு போனதும் வெளியிலிருந்து அவங்க என்ன பேசிக்கிறாங்கன்னு கேட்டுக்கொண்டிருந்தேன். உள்ளே சென்று ரொம்ப நேரமாகியும் பேச்சே இல்லை. என்னடா இது, பேசாமலே இருக்காங்க, நாம நினைச்சது மாதிரியே ஏதாவது தப்பு நடக்குதான்னு சந்தேகத்தில் எழுந்தேன். நான் முதலாளி இருக்கும் அறைக்கு சென்றேன். அப்போது என் முதலாளியின் குரல் கேட்டது. பிரியா, செல்வம் வரான், போய் உன் சீட்ல உட்காரு என்று சொன்னாரு. நான் முதலாளியிடம் சந்தேகம் கேட்பது போல கேட்டுக்கொண்டே என் மனைவியை பார்த்தேன். அவள் மொழி திருட்டு மொழியாக இருந்தது. முதலாளியும் நான் கேட்கும் சந்தேகத்துக்கு மழுப்பினார். இங்கிருந்து சீக்கிரம் வெளியே போடா என்பது போல் இருந்தது அவரின் பேச்சு. வெளியில் வந்ததும் என்ன பேசுறாங்கன்னு கேட்க திரும்பவும் காதில் ஹெட்போன் மாட்டினேன். என்னடி திடீர்னு இவன் வந்துட்டான், இவனுக்கு சந்தேகம் வந்திருக்குமோ என்றார். அதெல்லாம் ஒண்ணுமில்ல சுரேஷ், அவன் ஒரு வெத்து வேட்டுடா. வீட்ல இருக்க வரைக்கும் எனக்கு தெரியல. உங்களை பார்த்த முதல் நாளே புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க எதுக்கு என்னைய வேலைக்கு வர வச்சீங்கன்னு அன்னைக்கே தெரியும். முதல் நாளே என்னென்னமோ பேசி என்னைய மாத்திட்டீங்க. நானும் என்ன பண்ணுவேன், எனக்கு மட்டும் ஜாலியா இருக்கணும்னு தோணாதா? உங்களை மட்டும் பார்க்கலைனா இன்னைக்கு வரைக்கும் மண்ணு மாதிரி தான் வீட்லயே இருந்திருப்பேன் என்றாள். எதுக்கு இப்ப பேசி நேரத்தை வீணாக்குற, வேலையை ஆரம்பி என்றார். என்னடா கொடுமை இது என்று ஓடிப்போய் முதலாளி ரூமை திறந்தேன். என் மனைவி சிரித்துக்கொண்டே நின்றாள். அடிப்பாவி, இவன் ஒரு மாதிரியானவன்னு தெரிஞ்சும் உன்னை நம்பி வேலைக்கு கூட்டி வந்தேன் பாரு. என்னைய சொல்லணும், நீ பேசுனதெல்லாம் கேட்டுட்டு தான் வரேன் என்றேன். நீ கேட்டுட்டு இருக்கன்னு தான் அவங்க அப்படி பேசுனாங்க செல்வம் என்றார் முதலாளி. என்ன சொல்றீங்க, எனக்கு புரியல என்றேன். நீ ஒட்டு கேட்கிறன்னு எங்களுக்கு தெரியும், அதான் வேணும்னே இப்படி பேசணும். உன் பொண்டாட்டி எனக்கு தங்கச்சி மாதிரி. முதல் நாள் நீ வெளியே போனதும் நான் பிரியா கூட வெளியே போனேன். காரில் போகும்போது நான் ஜாடை மாடையாக பேசுறது புரிஞ்சுக்கிட்டு உங்க பொண்டாட்டி என்ன பண்றாங்க என்றாள். அவ வீட்ல தான் இருக்கா, ஏன் கேக்குற என்றேன். என்ன உங்களுக்கு வேலைக்கு வச்சுக்கிட்ட மாதிரி என் புருஷனை உங்க வீட்ல வேலைக்கு வச்சிருங்களேன் அப்படின்னு சொன்னா பாரு. என்னைய செருப்பால் அடித்த மாதிரி இருந்துச்சு. அன்னையிலிருந்து பிரியாவை என் தங்கச்சியா தான் பாக்குறேன். நீ ஒட்டு கேக்குறேன்னு தெரிஞ்சுதான் இப்படி ஒரு நாடகத்தை பண்ணினோம் என்றார். என்னை நினைத்து எனக்கே கேவலமாக இருந்தது. என் மனைவியிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு வெளியே சென்றேன். கதை முடிந்தது.